லட்சுமி பாலசுப்ரமணியம் எஸ் பாலபாரதியுடைய புதல்வன் கனியமுதனுடைய ஒரு வரவேற்பு பாடல்.
தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தா எண்ணம் தந்தவர் திருவள்ளுவர். தேன் போலே தித்திக்கும் தமிழிலே. கத்தும் கடல் பிறந்த காலத்திலே பிறந்தும் ஆ ஆ கத்தும் கடல் பிறந்த காலத்திலே பிறந்தும் கத்தும் கடல் பிறந்த காலத்திலே பிறந்தும் கன்னி பருவத்தோடு இன்னும் இருந்து கொண்டே கன்னி பருவத்தோடு இன்னும் இருந்து கொண்டே தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தா எண்ணம் தந்தவர் திருவள்ளுவர். தேன் போலே தித்திக்கும் தமிழிலே. உண்மை உணர்ந்தவர்க்கு வேற்றுமை இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பிறவியில் இல்லை. உண்மை உணர்ந்தவர்க்கு வேற்றுமை இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பிறவியில் இல்லை. விதைக்காத வயல் தனில் அறுவடை இல்லை, விதைக்காத வயல் தனில் அறுவடை இல்லை. உழைக்காதவன் வாழ்வில் முன்னேற்றம் இல்லை, உழைக்காதவன் வாழ்வில் முன்னேற்றம் இல்லை என்று தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தா எண்ணம் தந்தவர் திருவள்ளுவர். தேன் போலே தித்திக்கும் தமிழிலே. நூலை படி தமிழ் நூலை படி தமிழ் நூலை படி தமிழ் நூலை படி சங்க தமிழ் நூலை படி சங்க தமிழ் நூலை படி முறைப்படி நூலை படி முறைப்படி நூலை படி.
காலையில் படி, நூலை படி. காலையில் படி, கடும் பகல் படி. காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி நூலை படி. காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி நூலை படி. நூலை படி. கற்றவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி. கற்றவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி. கற்றவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி. கல்லாதவர் வாழ்வது ஏப்படி நூலை படி. கற்றவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி. கல்லாதவர் வாழ்வது ஏப்படி நூலை படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கால்படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கால்படி வையகமே ஏமாறும்படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கால்படி வையகமே ஏமாறும்படி. வைத்துள்ள நூல்களை ஒப்புவதே படி நூலை படி. தமிழ் நூலை படி, முறைப்படி நூலை படி, முறைப்படி நூலை படி. இன்று நூலை படி, என்றும் நூலை படி.